தொண்ணூற்றி ஒன்பது வயசா உங்களுக்கு? அம்மா வணக்கம். இது இது வேறு சமாதியா? இது
ஓ, இவற்றை சமாதிகள் அந்த
இப்படி எங்கேயுமே இல்லையா? இதில் நின்று பார்த்தால் படியா தெரியுது. பியூட்டிஃபுல்லா பார்க்கலாம். பரவாயில்ல, பார்க்கணும் எல்லாருமா. இங்கே இருக்கிற பார்த்தீங்களா எப்படி இருக்கு? வேறு ஸ்கூட்டாக தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு ஒரு இடம் உண்டு. ஒரு குத்து விளக்கு உண்டு பார்த்தீங்களா? எல்லாம் பார்ப்போம். இந்த தேமா பூ அதெல்லாம் கொண்டு வந்து வைப்பினோம். ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் ஜம்புகோலப்பட்டினம், இந்த மாதகல் வீதி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த கீரிமலை நகுலேஸ்வரன் கோயிலிருந்து இந்த மாதகலுக்கு போகிற அந்த மெயின் ரோட்டில் பார்த்தோம்னால் ஜம்புகோலப்பட்டினம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்க. நாங்கள் வந்து நிறைய வந்து முந்தைய இந்த வரலாறு படிச்சிருப்போம். அதாவது சங்கமித்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து இந்த வல்லரசு மரத்தை வந்து கொண்டு வந்து இறங்கி நடந்தால் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இந்த ஜம்புகோலப்பட்டினம் நாங்கள் இப்போ அங்காணிக்கிறோம் வந்து இங்கே வந்து பார்த்தோம்னால் இந்த இராணுவ கட்டுப்பாடில் உள்ள இடம் உண்டு. நல்லா அழகாக இருக்குது. நிறைய டூரிஸ்டாகலாம் மறிவினா போவினோம். தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து எவ்வளோத்துக்கு மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு காட்ட போகிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா பெரிய ஒரு என்ன ஒரு வல்லரசு மரம் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த சங்கமித்தை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து இறங்கினா பிறகு இந்த ஜம்புகோலப்பட்டினத்தில் வந்து இறங்கினா பிறகு அப்படி நேராக அனுராதபுரத்துக்கு போய் அங்கே அந்த மரத்தை வச்சா பிறகு அங்கேருந்து ஒரு கிளையை எடுத்துக்கொண்டு வந்து தான் இங்கே வச்சு தான் சரியா. அதாவது இது வந்து இப்போ நாங்கள் காட்ட போகிறது வந்து அவங்க கொண்டு வந்த மரம் இல்லை, அனுராதபுரத்தை கொண்டு வச்சா பிறகு அந்த மரத்தை கொண்டு அதுலேருந்து ஒரு மரத்தின ஒரு கிளையை கொண்டு வந்து இங்கே வச்சு தான் இதை உண்டாக்கியிருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய அந்த புத்த பிகாரிகள் கோவில் இருக்குது, நல்லா இருக்கும் பார்க்க வந்து. எல்லாம் சுற்றி நாடியாக பார்க்க போகிறோம். முக்கியமாக உறவுல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு முதல் யாரும் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கீரிமலை சிவன் கோவிலிருந்து இந்த மாதகலுக்கு போகிற ரோட்டில் அப்படி வந்தோம்னால் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜம்புகோலப்பட்டினம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்குது. பெரிய பஸ்வல் பேனுவல் ஹைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க் பண்ணி போட்டு தான் போவினோம். இந்த ரோட் சைடில் வந்து சில சில இந்த என்ன சொல்கிறது இந்த இந்த என்ன பனங்கிழங்குகள், இந்த வெங்காயங்கள், நொங்கு அப்படி வந்து இந்த சாப்பாடு இதெல்லாம் விற்பினோம். நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்போ அங்கே போக போகிறோம். ஜம்புகோலப்பட்டினம் அங்கே இருக்குது. ரைட், என்ன வேறுங்க இந்த மரத்துக்கு கீழே இன்னொரு குளிர்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா?
பனங்கிழங்கு போம் இருக்குது, பனங்கட்டி கச்சான் எல்லாம் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. எல்லோரும் வந்து இங்கே நொங்கெல்லாம் வந்து வெட்டி வாங்கி சாப்பிட்டு தான் போயிடும் பார்த்தீங்களா. ஒரு குரூப் போக ஒரு குரூப் வரும் அந்த மாதிரி. இந்த பாருங்க கூட அந்த பனங்கிழங்கு தான் ஆட்கள் வந்து விரும்பி என்ன சொல்கிறது வாங்கி சாப்பிடணும். ஏன்னா இதில் வந்து அது கிடைக்காதுல்ல. இதில் வந்து இந்த உள்ளுக்குள்ள வந்து இந்த புத்த பெருமானுக்கு வந்து வழிபடுறதுக்கு இந்த பூவல், என்ன பூ இது? இது எருக்கலையா? அது எருக்கலை பூ வேணாம், என்ன வேணாம் எருக்கலை பூ. இந்த பனங்கிழங்கு எல்லாம் வச்சிருக்கணும். இந்த வடை பாக்கெட்டுகள் எல்லாம், இந்த விளக்குகள் எல்லாம் பார்த்தீங்களா. ஓகே, போ. சில சில என்ன சொல்கிறது வாழைப்பழம் எல்லாமே நான் இப்படி கூட கூட வச்சுக்கணுமா என்ன, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் இங்கே வர்றாங்க வந்து அப்படி வாங்கிட்டு போகலாம். இதுலேயும் வந்து சில ஒரு சின்ன ஒரு பொடி கடை இருக்குது. தம்ப கொலை படுனை சொல்லி இதில் வந்து காட்சிப்படுத்திக்கிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள எழுத்தில் வந்து வேறுங்க இதில் போட்டிருக்கணும் பார்த்தீங்களா. படம்லாம் எடுத்துட்டு ரெண்டு போயிட்டோம். ஏன்னா வந்து இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து இதில் நாங்கள் கழட்டி தான் போடலாம். ஸ்லிப்பர்ஸ் செருப்பில் கொண்டாந்தால் ஷூலாம் கொண்டாந்தால் கழட்டி போட்டு தான் இதில் வந்து நாங்கள் வெறும் காலோட தான் போகலாம். இதில் காட்சிப்படுத்திக்கிறோம். தொப்பி ஒன்றும் போடலாது, தொப்பியை காட்டுங்க. மற்றது இதில் பாருங்க, இந்த தங் தம்ப கொலை படுன தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு கியூஆர் கோடு வந்து இதில் போட்டுக்கணும். இப்படி உள்ள போவோமா? நல்ல அழகாக வச்சுக்கணும் பாருங்க இந்த இடம். இராணுவ கட்டுப்பாடில் உள்ள பகுதி என்றால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு என்ன சொல்கிறது, எப்போவும் வந்து அந்த க்ளீனாகவே இருக்குது. இதுதான் அந்த வல்லரசு மரக்கிளை கொண்டு வச்சது இங்கே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இவ்வளோ பெரிய மரமாக வந்து வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா.
என்ன இதில் பாருங்க, என்னென்னால் இதில் ஒரு சந்திர வட்டக்கல் உண்டு. ஏன்னா அதே மாதிரி தான் அப்படியே வந்து இந்த அரை வட்டத்தில் வந்து அப்படியே காட்சிப்படுத்திக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜானின்ற படம், குதிரைன்ற படம், சிங்கம். ஏன்னா மேலே படியால் ஏறிட்டு பார்ப்போம். பாருங்க, எல்லாரும் வந்து கும்பிடினோம் பாருங்க. ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கு உண்மையாக உள்ளாண்டே வாரேன். நாங்களும் கும்பிடுவோம். எல்லாம் ஒரு சமயம் தானே. எங்களுக்கு இது எப்படி கும்பிட்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அதாவது ஏதோ சொல்லி எல்லாம் கும்பிடினோம். ஏதோ நாங்கள் தேவாரம் படிக்கிற மாதிரி சைவத்தில் கிறிஸ்தவாக்கள் வந்து இந்த செபம் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்கண்ட மதத்துலேயும் வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனை ஒன்று இருக்குது போல். இப்போ அவங்க பாருங்க, இப்போ சொல்லி நம்ம பாருங்க. அந்த இதை வந்து இப்படி சுற்றி வந்து இப்படி கும்பிடணும் பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தேமா பூ அதெல்லாம் கொண்டு வந்து வைப்பினோம். என்ன அந்த எருக்கலை பூவெல்லாம் வேணா. ம் இந்த மரத்தை வந்து நாங்கள் அப்படியே சுற்றி கும்பிடணுமா. நான் உங்களுக்கு வடிவாக சுற்றி காட்டுறேன் இந்த இடத்த. நீங்கள் வடிவாக பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு புத்தருன்ற விகாரம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் கிட்ட போயிட்டு பார்ப்போம். இந்த மரக்கிளை தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாபுரத்துலாம் கொண்டு வந்து வச்சதாம். அப்புறம் அங்கேருந்து ஒரு மரக்கிளையை ஒரு சின்ன ஒன்று எடுத்து கொண்டு வந்து அப்புறம் இங்கே கொண்டு வந்து வச்சேன்னு சொல்லி இதான் அந்த வல்லரசு மரம். வந்து கொண்டே இருக்கணும் ஆக்கள். நாங்கள் வெளியில் போயிட்டு நாங்கள் இப்போ இந்த வல்லரசு மரக்கிளையில் உள்ள விஷயங்கள் சுற்றி என்ன நடக்குன்னு காட்டினாங்க. நாங்கள் இதால் அப்படியே போயிட்டு பார்ப்போம். வேறு வேறு என்ன நடக்குன்னு பார்ப்போம். இதால் வந்து நாங்கள் நாங்கள் இப்போ செம்ம வெயிலாக இருக்கு உண்மையாக. இங்கால வந்து ஏதோ ஒரு காட்சி படுத்திக்கணும். அந்த இடத்த பாருங்க, அப்படி இருக்கான் வேறு தென்னை மரங்கள்லாம் அப்படியே வச்சு. அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு போட் உண்டு. அதாவது சங்கமித்தை வந்து முதல் முதல் முதல்ல வந்து வந்து இறங்கின இடம் ஒன்று இதில் காட்சிப்படுத்திக்கணும். அதில் போட் ஒன்று இருக்குது. அந்த போட்டையும் காட்டுறேன். அந்த போட் இல்லை, அந்த போட்டுக்கு பதிலாக வந்து அதாவது அந்த படகு படகுக்கு பதிலாக வந்து அதே மாதிரி ஒன்று காட்சிப்படுத்தி செஞ்சு வச்சுக்கணும். அதில் பார்க்க அழகாக இருக்குது. அந்த இடத்த நான் காட்டிக்கொள்ளுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சின்ன ஏதோ ஒன்று அமைச்சிங்கன்னா நான் நினைக்கிறேன். இது என்னென்னு தெரியல, சின்ன ஒரு சிங்கு மாதிரி தான் கைகள் இடம் ஏதோ ஒன்று பூட்டி கிடக்குது. வேறு என்ன விஷயங்கள் பார்ப்போம். அப்படியே அங்கால பார்த்தோம்னா ஒரு புத்த விகாரம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் போய் பார்ப்போமா. என்ன மாதிரி மாற்றம் அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அப்படியே நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு இந்த இடத்த பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கொடி கம்பம் ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றுக்கு அப்படியே பறந்து இருக்குது. இந்த விகாரை பக்கத்தில் சரியான பெருசு என்ன பாருங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ஜானின்ற அந்த முன் இந்த தலை காதெல்லாம் சேப்பெலாம் அப்படியே எடுத்து முன்னுக்கெல்லாம் வந்து எல்லாம் வந்து சிற்பமெல்லாம் செதுக்கெல்லாம் வச்சுருக்குது. இதில் வந்து பாருங்க, அந்த உள்ளுக்கு போகிறதுக்கு முன்ன வந்து சந்திரவடைகள் வந்து இதில் ப பதிச்சிருக்கணும். அப்படி உள்ளே போயிட்டு நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். உள்ளே ஏறியாச்சு, வந்துட்டோம். இதில் வாரங்கள் புத்த பெருமானுடைய ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அவர் அந்த தியானத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் ஒன்று காட்சிப்படுத்தி இதில் வந்து எல்லாரும் வந்து காசெல்லாம் போட்டுட்டு போயிடணும் பார்த்தீங்களா? ஏன்னா இந்த புத்த விகாரை சுற்றி நாலு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இது என்ன அந்த காட்டியிருக்கு அப்படி வந்து ஃபுல்லாக ரைட். நல்ல மணல் மண் போட்டு எப்படி ஹீட்டேண்ணா. இது நாலாவது சிற்பம். அப்படியே இந்த நாலு பக்கமும் இந்த விகாரை சுற்றி அப்படியே கட்டிக்கணும். உங்களுக்கு பார்க்க தெரியும் பார்த்தீங்கன்னா என்னமே இருக்குன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் இப்போ இறங்குவோம். அப்படியே இறங்கி வந்த வழியால் இறங்கி அப்படி சுற்றி கொண்டு வருவோம். அதில் வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. அதை நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன். உண்மையாக இந்த வெயிலுக்கு வந்து எங்களால் நிற்க முடியலை. என்னால் இப்படி மண்டை அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ஆமாம், இல்லை வேறு வந்து ஒரு குத்து விளக்கு உண்டு பார்த்தீங்களா? ஏண்ணா ஒரு விளக்கு உண்டு இதில் காட்சிப்படுத்திக்கணும். எப்படி இருக்கு பார்க்க? ஏண்ணா இல்லை வேறங்க. ஆ நான் நினைக்கிறேன் அந்த வல்லரசு மரக்கிளியை வந்து கொடந்ததுக்கு வந்து அந்த ஆதாரப்படுத்தி காட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் சிற்பம் ஒன்று அமைச்சு இதில் வேறு வந்தால் உங்களுக்கு தெரியும். ஏண்ணா இதில் ஒரு மூன்று மொழியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எழுதியிருக்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கொள்ளலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு ஒரு இடம் உண்டு. சிங்களீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சுட்டி விளக்கு ஒன்று எடுத்து எண்ணெயெல்லாம் ஊற்றி இல்லை கொளுத்தி வேணும். அதெல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா அந்த போட் இருக்குது போட் இருக்குது. நாங்கள் மற்ற பார்க்கலாம் போனால் அப்படியே பார்க்கலாம். நாங்கள் இதுக்குள்ளே உள்ள விஷயங்களை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வருவோமா? ஆ இதுக்குள்ளேயும் வந்து என்ன சொல்கிறது, சிங்கள எழுத்தால் பதிச்சு இது ஒன்று அடையாளப்படுத்தி போட்டிருக்கணும். புத்த பெருமானுடைய ஒரு உருவ சிற்பம் உள்ள இருக்குது, பார்ப்போமா? இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த வல்லரசு கிளியை வந்து கொண்டு வந்த ஞாபகார்த்தமாக வந்து இதில் வந்து காட்சிப்படுத்திக்கணும். ஒரு ஓவியம் உண்டு, சங்கமித்த கொண்ட.
இங்கே எல்லாம் பார்த்தீங்களா அப்படி கண்டு சில இருக்கிற பார்க்க போகிறோம்னா எல்லாரும் வேறு ஆவலோட ரெண்டு பார்க்கணும். இவரை தான் வந்து வணங்கிட்டு போயினோம். இதில் பாருங்க, ஒரு நாக பாம்புன்ற ஒரு இன்னொரு ஒரு வெள்ளியில் வந்து செஞ்சு வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியல். இவன் என்னால் நேரம் வந்து உங்களோட காணிக்கை வந்து போட்டுட்டு போகலாம். அந்த மாதிரி வேறு வெளியில் உள்ள போய் என்ன விஷயங்கள் பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்களெல்லாம் வரலாறுல வந்து முந்தி படித்தது இப்போல்லாம் மறந்து போயிட்டோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் இல்லை. சில விஷயங்கள் வந்து படிக்கல வரலாறு புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் மறந்து போச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ வந்தாக்கள் தமிழ், மற்ற ஆக்களம் சிங்களம், பௌத்தம் மதம். ஓ பரவாயில்ல, பார்க்கணும் எல்லாருமா. நான் நினைக்கிறேன் அவள் ஃபஸ்ட் டைம் மாதிரி நம்ம என்ன வேல் வந்து இங்கிலீஷ் கதைப்பினோம்னா கொஞ்சம் கொஞ்சம் சமாளிக்கலாம். ஆனால் எங்களுக்கு சிங்களம் தெரியாது, அதான் பிரச்சனை. இதான் பாருங்க, நாங்கள் இப்போ முன் பக்கத்தால் ரெண்டு பார்த்தோம்னால் வடிவாக தெரியும். அதில் ரெண்டு பார்த்தோம்னால் வடிவாக அந்த முன் வியூ வந்து வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ரெண்டு பார்க்கல கொஞ்சம் இந்த சைட் போஸ்ட்டில் பாருங்கள், கொஞ்சம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியல. போட்ஸ் வாங்காமல் தெரிஞ்சாலும் முன்னுக்கு வந்து அந்த படங்கள்லாம் காட்சிப்படுத்திக்கணும். அந்த கடல் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அங்கேருந்து சின்ன ஒரு பாதை உண்டு, அப்படி நான் நினைக்கிற வாய்க்கால் மாதிரி வெட்டி விட்டதால அப்படி இங்கே உள்ளுக்குள்ள அப்படி வருது பாருங்களேன். அந்த சங்கமித்தின் படம் அதில் போட்டிருக்குது. அது சிலை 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 உண்டு. எல்லாம் ஆவலாக பார்க்கணுமா, பார்த்துட்டு போயிடணும். அங்கே கோயில் ஒன்று இருக்குது. இந்த சங்கமித்தை வந்து இறங்கி நடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில்ன்ற ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. அதை போய் கிட்ட போய் பார்ப்போம். ஜம்புகோலப்பட்டினம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரைபடங்கள் வந்து நிறைய போட்டிருக்கணும். அதை நாங்கள் இப்போ போயிட்டு பார்ப்போமா. பக்கத்தில் கடல் வரைபடம் இருக்குது, அங்கால இன்னொன்று இருக்குது. அது பொதுவாக போட்டிருக்கணும். அந்த இதுலேயும் பாருங்க, இதில் ஒரு போர்டு ஒன்று இருக்குந்தா. இதே மாதிரி பார்ப்போம் இருக்கா. இதில் வேறு இந்த பெரிய ஒரு போர்டு ஒன்று இருக்குண்ணா, இதை பார்த்துட்டு போவோமா. இந்த சங்கமித்தை வந்து வந்து இறங்கின அந்த இடத்த வந்து அலை அடையாளப்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து காட்சிப்படுத்திக்கிறோம். அதில் அதே மாதிரி தான் இன்னும் போட்டு வராங்க. இதில் என்ன இருக்குண்ணா
அவரமா தரேன்.
ம் இந்தியாவில் வந்து கடல் ஒன்று இருக்குது தானே, இதை பார்ப்போமா? கடவுளே அப்பாடி, என்ன பாருங்க அப்படியே ஃபுல்லாக மாதகல் கடல். ஒரே காலை நினைச்சு போட்டு பாருங்க. ஏன்னால் இந்த வெயிலுக்குள்ள நிற்க முடியலையா, அவ்வளோத்துக்கு இருக்குது. கடலுக்கு ரங்கி பேசாம படுக்கணும் போல இருக்கு. ஏன்னா அவ்வளோத்துக்கு முடியலை. இங்கெல்லாம் வந்து இந்த சிங்கிள்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு நீராடி எல்லாமே நல்லா ஸ்விம்மிங் எல்லாம் பண்ணி குளிச்சு போடலாம் போயிடணும் அப்படி. ஓகே, வேறு என்ன என்ன விஷயம் இருக்குன்னு அப்படி வாங்கோ பார்க்கலாம். ஆ நல்லா இருக்கு. ரைட், இதில் வந்து இந்த ஒவ்வொரு ஒரு ஓவியங்கள் வந்து காட்சிப்படுத்திக்கணும். ஓகே, ரெண்டாவது பார்ப்போம்மா. ரெண்டாவது தமிழில் போட்டுக்கணும். ஆ மூன்று மொழியிலையும் போட்டுக்கணுமா? பார்த்தீங்களா, நீங்கள் நிற்பது இவ்விடத்தில்லைன்னு சொல்லி காட்சிப்படுத்திக்கணும். இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பாருங்க சிங்கிலிஸ் வந்து கொண்டே இருக்கணும். நல்லா வயசானாக்கெல்லாம் இந்த மாதகல் யாழ்ப்பாணம் பஸ் போகுது பாருங்க. அந்த அந்த ஒயிட் பீப்புள் வந்து இங்கே வேலை செய்கிற ஒரு ஒரு ஐயா வந்து படம் எடுத்தவ அதை பார்க்க சொல்லி தான் பார்க்கணுமா வந்து அவர் கேட்க காட்டினவ. இப்போ வந்து அவன் சேர்ந்து படம் எடுக்க போகிறான். வேறு வந்தா பியூட்டிஃபுல்லா ஐயா தண்ணியும் படம் எடுக்கட்டான் அப்படி என்ன போல எப்படி? ஆ பார்த்தீங்களா ஐயா எப்படி இருக்கு போட்டோ? நல்லா இருக்கா? செம்மையாக இருக்கா? Photo is good. What is good. Okay, what's your name? Isha. Okay. வெள்ளைக்காரங்க வந்து பனங்கிழங்கு, நம்ம ஒரு பனங்கிழங்கு பனங்கிழங்கு வந்து வாங்கி சாப்பிடணுமா? இப்போ நாங்கள் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ இந்த சைடாக வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த சங்கமித்தை வந்து இறங்கின ஒரு இடத்த அடையாளப்படுத்துறதுக்கு இதில் ஒரு போட் ஒன்று காட்சிப்படுத்திப்பினோம். இதில் வந்து பார்த்தோம்னா அந்த வியூ நல்லா இருக்கும் பாருங்க. வா, இதில் நின்று பார்த்தால் வடியாக தெரியுது. இந்த சங்கமித்தை வந்து இறங்கின இடத்துல வந்து பாருங்க அந்த ஓவியம் எல்லாம் ஒன்று கீறி காட்சிப்படுத்திக்கணும்.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ இந்த இடத்துல உள்ள விஷயங்களை பார்த்த மாதிரி அங்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் போனோம்னால் இந்த மாதகல்ல இருந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு போகிற மினி பஸ்ல நிற்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா சின்ன ஒரு ஒரு இந்து கோயில் ஒன்று இருக்குது. இந்து கோயில் ஒன்று இருக்குது. பெரிய ஒரு சிவனுண்ட என்னோட ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் வந்து இதை போல் ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு சிவன் சிலை வந்து எங்கேயும் இல்லை. நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் உங்களை அதையும் காட்டுறேன். என்ன பெரிய சிவனோட சிற்பம் சிற்பம்னு சொல்லி என்ன பாருங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். எண்பது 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 விதமான ஆட்களுக்கு வாய்ப்பு இருக்குது தெரியறதுக்கு. இருந்தாலும் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எந்த பெரிய சிவன் சொல்லி. இப்படி எங்கேயுமே இல்லையா, யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் இல்லை இந்த மாதிரியான பெரிய ஒரு சிவன் சிற்பம். இது வரைக்கும் நான் வேறு எங்கேயும் பார்க்கல. எங்கள் யாழ்ப்பாணத்தில் ஜம்புகோலப்பட்டினத்துக்கு அருகாமை ஒரு சிவன் கோவில். இதான் அந்த என்ட்ரன்ஸ் நுழைவாயில். ஜம்புகோலப்பட்டினத்துக்கு அப்படி பக்கத்துலேயே அப்படியே ஒரு சிவன் கோயில் உண்டு. நல்ல சோழியாக இருக்குது. நான் இதிலே வந்து நல்ல ஆலமரங்கள்லாம் வச்சிருக்கணும். இதுக்குள்ளே என்ன ஏதோ ஒன்று இருக்கு பார்ப்போம். இவங்க யார்? இவங்க
இவர் தான் இந்த கோயிலை ஒரு உருவாக்கின நரசிங்க சித்தர்.
இவர் அந்த கோயிலை உருவாக்கினவர்
இந்த இந்த கோயிலை உருவாக்கின நரசிங்க சித்தர்.
நரசிங்க சித்தர்
ஓ, இவர் இது சம்பு ஈஸ்வரன்.
சம்ப ஈஸ்வரனா?
ஓ, அது சம்பு சம்பு கோணப்பட்டது சம்புநாத ஈஸ்வரன்.
ஜம்புகோலப்பட்டினம். இது வந்து சம் சம்புநாத ஈஸ்வரன்.
சம்புநாதன் ஈஸ்வரன் ஈஸ்வரன்.
ஒரு திறந்து பார்க்கலாமா இருக்கா?
ஓ ஓ இவர் தான் இந்த கோயிலை உருவாக்கி.
இந்த பாருங்க,
இவர் தான் நரசிங்க சித்தர் தான். இவர் தான் இந்த இவர் சமாதி.
நரசிங்க சித்தரா?
இவற்ற சமாதியில தான் உச்சியில தான் பிரசுரில தான் ஓ, இவற்ற சமாதியில தான் அந்த உச்சி, அவற்றை உச்சியில தான் நந்தி வச்சு கிடக்கு.
இது இது வேறு சமாதியா? இது நந்தி வச்சிருக்கா? அப்படியா? இது எப்போ அவர் இறந்தவர் இறந்தவர் சமாதி அடைஞ்சவர்?
இவர் இப்போ இவர் அவர் சமாதி அடைஞ்சு இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது.
சாரி, அஞ்சு வருஷமா ஆகுதா?
ஓ ஓ
ஆ பார்த்தீங்களா?
இப்போ நாங்கள்லாம் அந்த கோயிலை நான் பார்த்து கொண்டு
ஆ நீங்களா பார்க்குறீங்க வந்து. Right right right. இவரும் அந்த கோயிலை உருவாக்கினவர் பார்த்தீங்க இல்லையா?
ம் அவற்றை இடம் அவற்றை மனைவி தான் அவ
ஆ இவர்கிட்ட மனைவியா? ஆடு ஆட மனைவி இவர்.
நரசிங்க சித்தற்ற மனைவி.
ஆ இவர்கிட்ட மனைவி அவங்களா?
ஓ, அவ தான்.
ஆ இந்தா பாருங்க. அம்மா வணக்கம். நான் சும்மா அப்படி பார்க்க வந்து நாங்கள் வந்தால் பிறகு இந்த கோயிலை வந்து அப்படியே வீடியோ எடுக்க வந்து நாங்கள் நீங்களாம் பார்க்குறது.
நான் தான் பார்க்குறாரு. ஓ,
அப்போ என்ன உதவி அம்மாவுக்கு வந்து
யாரும் பாரு
வாரா போறாக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணால் சரியா?
நான்
என்ன உங்களுக்கு உதவிகள் வந்து ஒன்றுமே இல்லை
யாரும் சில பேர் வந்தால் ஒரு யாரும் வந்தால் அஞ்சு ரூபா ரூபா தருவினேன்.
அப்படியா?
சில பேர் ஒன்றும் தராமையும் போகணும். சில பேர் போய் அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம்.
ம் அந்த மாதிரி அப்படியாண்ணா?
என்னவோ எங்கள் செட்டியாளர் பக்கத்தில் இருக்கிறோம். கடவுள் இந்த சேர்ல தான் இருக்கிறோம்.
அப்போ இரவெல்லாம் நீங்கள் இங்கே தங்குற ஃபுல்லாலாம்? ஆஹா, ரைட் ரைட் ரைட்.
யாரும்
வச்சுருங்க அம்மா, சும்மா வச்சுருங்க. வா ஏண்ணா ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. ஐம்பது ரூபா தான் இருக்குதோ?
என்ன வேணும் தேங்காய்
இன்னொரு ஐநூ இன்னொரு ஐம்பது ரூபா வரும், அஞ்சூறு ரூபா தரதோ?
அஞ்சூறுரூவா.
சரி இந்தா நீங்கள் கேட்குறீங்க அப்போ.
சரி, சிவாவிக்கு என்ன வண்டி வைக்கணும்?
சரியா,
சிவாவி இலக்கு இல்லை சிவாவி.
சரி சரி ஓகே, அது பரவாயில்ல. இந்த வச்சிடும், இதே வச்சிருங்க. கவனம் முழுத்து போடாங்க வேணா.
ஓ
ஓகே ஓகே ரைட். வரம் போயிட்டு
யமராஜா
என்னண்டு
யமராஜா அந்த கோயில்.
ஜமராயாண்ட கோயிலா இது?
ஓ
ஆ, அவர் சிவன் கோயில் சொல்கிறாரு. எங்க உருவ சிற்பங்கள்லாம் வச்சிருக்கணும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான். அம்மாவுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒன்பது வயசா உங்களுக்கு?
ஓ
அப்போ நூறு வயசு ஆக போகுது உங்களுக்கு.
ஓ.
நாங்கள் சும்மா அந்த இதைச்சே தான் வந்து நாங்கள் இங்கே வந்த பிறகு இந்த ஜம்புகோல பட்டினம் வந்து என்ன மாதிரி இருக்குமான்னு சொல்லி அதையும் காட்டி உங்களை காட்டிக்கொண்டு அப்படி இஞ்சால இந்த சிவன் கோயில் இருக்குன்னு சொன்ன மாதிரி அதையும் பார்க்க வந்தோம். நாங்கள் வந்த அப்புறம் பார்த்தால் இங்கே வந்து தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் இங்கே ஒரு அம்மா வந்து பதினஞ்சு வருஷமாக இங்கே தனியாக இருக்கிறாவாம். உண்மையில பார்க்க எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடான்னு சொல்லி. அவைக்கு அவங்க ரெண்டு பிள்ளைகளும் இருக்குது. இஞ்சான் புள்ள அப்படி இரவு தங்குறது பகல் நிற்கிறது எல்லாமே புள்ள இஞ்சானாம். அவற்றை கணவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து ஆதரித்து இருந்தவராம். அவற்றை ஒரு சமாதியான் இப்போ இங்கால இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு காட்டியிருப்போம். மறுபடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் யாராக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிறைய சந்திப்போம். அது வேறு Sun Thanesh. மறுபடியும் இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.